அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா என்னை யாருன்னு அவ்வளோ யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் பேச மாட்டேங்கிறேன், என்னை யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நாங்கள் விவசாயி, ஏழுமலை விவசாயின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிங்கன்னா வரோம். ஒரு விவசாயியை வந்து இந்த உலகத்தில் வெளியே தெரியுதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு ரீல்ஸ் பண்ணி போடுறவங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும். ஒரு பாட்டை வந்து டப்பிங் பண்ணி போடுறவங்களுக்கும் அவ்வளோ வியூவர்ஸ் வந்து நிறைய போகும். அது சப்போர்ட்டிங் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு விவசாயத்தை பற்றி பேசுறதுக்கும் யாருமே கிடையாது, யாருமே பண்ணவும் மாட்டாங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி என்னுடைய வீடியோவில் எல்லாத்துலையும் இதாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த விவசாயம் அழிஞ்சிருங்க. ஸோ ஒரு கிலோ அரிசி இரநூறுபா கொடுத்து நீங்கள் வாங்குற நிலமை வந்தால் தான் நீங்கள் விவசாயத்தை திரும்பி பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக அந்த நிலமை வரும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளேயே இது வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, இடத்த இப்போ எங்கள் ஊர் எடுத்துக்கிட்டோம்னா எங்கள் ஊரில் இருக்கிற பாதி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வெளியூரில் போயிட்டு கொத்தனார வேலை, சித்தார வேலை, டெய்லி கூலி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது நான் பேசுறத கூட நிறைய பேருக்கு கேட்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். யாரும் இருக்காங்க கேட்க மாட்டீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி உங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் வந்து வெளியூரில் போயிட்டு விவசாயம் பண்ணி விவசாயத்தை விட்டுட்டு வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே வேலூரில் யாருன்னா இருக்கீங்களா? வேலூர் வேலூர் நீங்களா வேலூர் அண்ணே? உங்கள் ஊரில் விவசாயிகள் எங்கன்னா இருக்காங்களா? பாதி விவசாயிகள் விவசாயம் நடக்குது, பாதி விவசாயம் எங்கே இருக்காங்க? பெங்களூர்ல இருக்கிறாங்களா? ஏன் போனாங்க? யாருன்னா யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? காசு இல்லை. காசு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வேலைக்கு போகிறீங்க, வேலை செய்கிறீங்க, அதுக்கு தகுந்த சம்பளம் கொடுக்கணும்னா சம்பளம் கேட்குறீங்க. அப்போ நூ ஒரு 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 நெல் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு நூற்றி இருபது நாள் ஆகுதுங்க. ஒரு நெல் நாற்று விட்டு நாட்டாங்கால அறுவடை வரைக்கும் நூற்றி இருபது நாள் ஆகுது. இந்த நூற்றி இருபது நாளாக கஷ்டப்பட்டு போராடி மழை வெயில் எதுவுமே பார்க்காத நம்ம விவசாயம் பண்ணுறோம். ஆனால் அதோட விலையை நம்மளால் நீடிக்க முடியல. அதனால தான் விவசாயத்தை விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்றுனா, என் பிள்ளைய படிக்க வைக்கணும், என் பிள்ளைய பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நிலத்தை பிளாட்டுக்காரருக்கு வித்துடுறாங்க. விவசாயிக்கு விற்கல, பிளாட்டுக்காரருக்கு வித்துடுறாங்க நல்ல விலைக்கு. வித்துட்டு அதை பேங்க்கில் போட்டு அதை சம்பாதிச்சு அது வர வட்டி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் அதை அவங்க பண்ணுறாங்கன்னா, விவசாய வேலைக்கு யாரும் வரதில்லை, விவசாயம் பண்ணணும்னா யாரும் வரதில்லை. இப்போ என்ன எடுத்துக்கலாம், நான் வந்து மூணு மூணு ஏக்கரா எண்பது சென்ட் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய நிலத்தை நடுறதுக்கு வெளியூர்ல ஆளை கூட்டாந்து நடுறேன். ஒரு ஏக்கராக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து நடுறேன். எங்கள் ஊர்ல இருக்கிறவங்க யாரும் நடுறது வரல. அப்போ எங்கள் ஊர்ல இருக்கிறவங்க எங்கே போறாங்க பார்த்தா மெட்ராஸில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நானா ஏன் நீங்கள் வந்து மூச்சு மூச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னா, என்னுடைய சேனல் ஆகட்டும் நானாகட்டும் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் போராடிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லை, உள்ளூர் விவசாயி, டிஎன் ஃபார்மர்ஸு, உமாபதி விவசாயின்னு சொல்லி நிறைய பேர் இதுக்காக தான் பாடுபட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய விவசாயிகள் வந்து வீடியோ போடுறாங்க. என்ன போடுறாங்க? ஒரு பாட்டு எடுத்து அதை ஒரு ரீல்ஸாக போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் விவசாயம் அழியுது, வாங்க விவசாயம் பண்ணணும் கூப்பிடுறதுக்கு கொஞ்சம் நம்ம கடலை விட்டு எண்ணிடலாம். ஸோ இது நான் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, விவசாயம் அழியுது நண்பா. நீங்களாம் வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வீடியோ வந்து இந்த விவசாயத்தை சப்போர்ட் பண்ணி நீங்கள் போடுங்க, ரீல்ஸ் பண்ணி போடாதீங்க. விவசாயம் அழியுது, வாங்க விவசாயம் பண்ணலாம், சொந்த நிலத்தை விட்டு போனாங்க திரும்பி வந்து விவசாயம் பண்ணுங்க நீங்க சொல்லுங்க. அப்பதான் எல்லாம் காது குத்தி கேட்பாங்க. ஒருத்தன் கை தாட்டினா இந்த உலகம் திரும்பி பார்க்காது. புரியுதுங்களா? நான் உங்களுக்கு புரியுதா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் என்னை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையன் வந்தான். அவங்க அப்பாவை அடம் பிடிச்சி என்னை பார்க்கறதுக்கு எங்கள் ஊருக்கு என்னை தேடி வந்தான். அவன் பேர் வந்து வினிஷ், வினிஷ் அவன் பேர். சின்ன பையன். ஒரு காலேஜ் படிக்கிற பசங்கிட்ட போயிட்டு நம்ம விவசாயம் பண்ணுங்கன்னா கேட்க மாட்டாங்க. வாங்க விவசாயம் பண்ணி கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஆனால் ஸ்கூலில் படிக்கிற பசங்கிட்ட ஒவ்வொரு வீட்டில் சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணணும் விவசாயம் பண்ணணும்னு சொல்லி வளங்க. அப்போதான் எல்லாரும் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்துல கண்டிப்பாக இந்த விவசாயம் இருக்காது. நீ நல்லா யோசனை பண்ணுங்க, நைட்டு கூட யோசனை பண்ணுங்க. உங்கள் ஊரில் போன வருஷம் விவசாயம் பண்ண நிலம் இந்த வருஷம் அது ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வாடகையெல்லாம் விட்டுருக்காங்க, இல்லை விட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஹலோ, இங்க பாருங்க. உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். சாப்பிடுறீங்களா? உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன், கேளுங்க.
உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், கேட்குறீங்களா? உங்களுக்கு சேர்த்தாமா பேசுறேன், உங்களுக்கு சேர்த்தா பேசிட்டு இருக்கேன். இது சீமான் கட்சிக்கு பேசுறதுக்காக கிடையாது, விவசாயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். சாப்பிடணுங்க, சாப்பிடலாம் யாரா உயிரோட இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? பேசுறேன் கேட்கலையே. விவசாயம் விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த ஒரு சேனல் நீங்க பார்த்துருக்கீங்களா? என் சேனல்ல சொல்ல நிறைய விவசாயம் வீடியோ போட மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க விவசாயிகளுக்கு. நீங்க வீடியோ போடுங்க. இன்ஸ்டாகிராமா யூடியூபா? இன்ஸ்டாகிராம்ல யூடியூப் ஆகிட்டு இருக்கு, வாங்க யூடியூப்ல வாங்க விவசாயம் பண்ண கூப்பிடுங்க. விவசாயிகள் திரும்பி வந்து விவசாயம் பண்ண சொல்லுங்க. ஒவ்வொரு சேனலையும் சொல்லுவேன் நண்பா. நான் ரொம்ப வந்து பேசிட்டு இருக்கேன் விவசாயத்தை பற்றி, உங்களுக்கே போர் அடிக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த ஸ்டார் ஹோம் அவார்ட்ஸ் அவருக்கும் சதீஷ் அவர்களுக்கும் காவியா குட்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறேன். அபி சிஸ்டருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் இவங்க தான். இங்கே இன்ஸ்டாகிராமுக்கோ வேறு அந்த ஏதாவது ரீல்ஸ் ஏதாவது டான்ஸ் ஆடி போடுறவங்களுக்கோ அவார்டு கொடுக்க இங்கே நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் விவ விவசாயத்தை பற்றி போட்டால் அவார்டு கொடுக்க யாருமே இல்லை ஃபஸ்ட்டு. அது வந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே என்னை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க, எனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நான் ஒரு அவார்டு கூட வாங்கினது. ஸோ மொதல் அவார்டு இங்கே தான் வந்து வாங்குறேன். அது இவங்க தான் காரணம். அவங்களுக்கு வந்து நன்றி வந்து சொல்லிக்கிறேன். இந்த இன்னொரு விஷயம் ஒன்று நான் பேசணும். இது வந்து யாருக்காகனா உங்களுக்காக தான். இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் ஒரு பெண்மணி ஒரு பெண்கள் வந்து வீடியோ போட்டால் எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த இன்டர்நெட் இன்டர்நெட் உலகத்துக்குள்ள வந்தால் அவங்க வீட்டில் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்டில் அவ்வளோ எதிர்ப்பு இருக்கும். அதை மீறி இங்கே நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பேட் கமெண்ட். ஸோ லைவ் போடுறீங்க, ஒரு வீடியோ போடுறீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதான் லைவ்ல தான் சொல்கிறேன். ஸோ அது ஒரு பேட் கமெண்ட் போடுறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க, போடுவாங்க. ஏன்னா ஒரு பையன் மேலே ஏறி வந்தா இங்கே பார்க்கறதுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்மணி மேலே ஏறி வந்தா இங்கே யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் பார்க்க கூட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பேட் கமெண்ட் போடுறவங்க முன்னாடி மேலே ஏறி வந்து நின்று அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஐயோ பேட் கமெண்ட் போட்டாங்களே அதனால நம்ம வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு முடங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. முன்னாடி நீங்கள் நில்லுங்க, நின்று நான் நான் பேக்கமான் போடுவேன். பாதி பேர் ஆம்பளைங்க தான் இருப்பாங்க. ஏன்னா யாருன்னா ஒருத்தன் தெரியாது, அவங்க அவங்க எப்படி வளர்ந்துடலாம் அப்படின்னு பார்க்குறது நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் காதுலயே வாங்காதீங்க. உங்களை ஒரு நோ கோலை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அந்த வெற்றி உங்களை தேடி வரும். அன்னைக்கு அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பாருங்க. இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் கரெக்டாக பேசுனா எடுத்துக்கலாம், தப்பாக பேசுனா விட்டுருங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அசோக் தேவி. ஸோ இவன் எப்படி எனக்கு எப்படி எப்படி தெரியும்னா, எங்கள் வீட்டானந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. இவங்க மூலியமாக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இவங்க மூலியமாக தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு நன்றி இவங்களுக்கு, கார்த்திகாக்காக ஒரு நன்றி. ஸோ இங்கே நிற்கிறதுக்கு உங்களுக்குலாம் தெரியுமா, நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், இன்ஸ்டாவில் வீடியோ போடுறேன். உங்களுக்குலாம் வீடியோக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், ஆளோ ஸ்டாண்டாக இருக்கும். நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு யாருக்கும் தெரியாதுல்ல. ஒரு கல் வச்சு வீடியோ எடுக்கிறேன். கரண்ட் கரண்ட் கம்பம் வரும்ல, அந்த கம்பத்தில் கட்டி வச்சு வீடியோ எடுக்கிறேன். எங்கள் ஊரில் சப்போர்ட் யாருமே கிடையாது. இப்போ வாடா அர்ஜுனு வாடா. இப்போ நான் கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியலன்னா தெரியலங்க, வாடா மேலே வாடா. இவனை பற்றி சொல்லணும். என் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பக்கத்தில் அவலூர்பேட்டை. அவலூர்பேட்டைக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம். நான் வெங்கடேசபுரம்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது, என் ஊர் தெரியாது. என் ஊர் அடையாளம் பார்த்ததுக்கு இவ்வளோ பேர் தாண்டி போகணும். பஸ்ஸு வசதி கிடையாது. ஒரு தெருவுக்கு ஒரு லைட்டு தான் இருக்குது. இப்போ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இவன் இவங்க அப்பா இவங்க அப்பாவை இவனையும் சேர்ந்து அந்த மூணு எண்பது சென்ட் குத்தகைக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க தான் கொடுத்துருக்காங்க. என் ஊரில் பயிர் வச்சேன்னா தண்ணி வளம் கிடையாது, அதில் அதிகமாக லாபமும் வரல, நஷ்டமாக தான் ஆகிட்டு. என் ஊரை விட்டு திருவள்ளூரில் போயிட்டு இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர்னா இப்போதைக்கு இவன் தான். இவன் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இல்லை. இது சொல்லணும்னு நினச்சேன், இவனை ஏற்றணும்னு நினச்சேன், கண்டிப்பாக மேலே ஏறி வந்திருக்கிறான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிகவும் நன்றி. யாரை பற்றியா சொல்லணும் வந்துட்டுனா மந்திர மன்னிச்சிடுங்க. மெயினாக ஒன்று மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன் என்னன்னா, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நிமிஷங்க.
எல்லோருக்கும் நன்றி. நாம்.